தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 5 உயிர் நிலையாமை பாடல் 193. துப்பிடு பானைக்கும் ஒன்றே அரிசி, அடுப்பிடும் மூன்றிற்கும் அஞ்செரி கொள்ளி, அடுத்தெரியாமல் கொடுமின் அரிசி, விடுத்தன நாட்களும் மேற்சென்றனவே. விளக்கம்: ஒரு பானை அரிசி கரண்டி உள்ளது. இந்த மூன்றையும் வைத்து சோறு சமைக்க அடுப்பில் வைத்து அடுப்பினடியில் 5 விறகுகளை வைத்து எரிக்க வேண்டும். விறகுகள் எரிய பதம் பார்த்து சமைக்கப்பட்ட அரிசி சோறாக மாறி உடலை வளர்க்கும் உணவாகின்றது. இதுபோலவே அழிகின்ற இந்த உடலுக்குள் அழிவை தராத ஒரு அரிசி இருக்கின்றது. எப்படியெனில், தியானத்தின் வழியாக உடம்பாகிய பானையில் இடக்கலை பிங்கலை என்கின்ற கரண்டியை வைத்து உபயோகித்து மூச்சுக்காற்றாகிய அரிசியை விறகுகளாகிய பிராணன் என்கின்ற உயிர்காற்று, அபானன் என்கின்ற மலக்காற்று, சமானன் என்கின்ற நிரவுக்காற்று, உதானன் என்கின்ற ஒலிக்காற்று, வியானன் என்கின்ற தொழிற்காற்று வைத்து சமைத்தால் மூச்சுக்காற்று சுழுமுனை வழியே மேலெழும்பி சகசிரர தளத்தை அடைந்து அமுதாகிய சோறாக மாறும். அந்த அமுதாகிய சோறானது உயிரை வளர்க்கும் உணவு. அந்த உணவை தொடர்ந்து உண்டு வருகின்ற உயிரானது அது இருக்கும் உடலுக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் முடிந்தபோதும் அழிந்து விடாமல் தொடர்ந்து மேலும் வாழ்ந்து இறைவனை தனக்குள் உணர்ந்து பேரின்பத்திலேயே இருக்கும். திருச்சிற்றம்பலம்.